பாளையம் வள்ளற் பிரானுக்கு வாய் கோபுரவாசல் தெல்ல தெளிந்தார்க்கு சீவனில் சிவலிங்கம் கள்ள புலனைந்தும் காலா மணி விளக்கேன்னு திருமூலர் திருமந்திரத்தில் ரொம்ப அழகா சொல்லுவார். இந்த உள்ளம்தான் கோவில், நம்முடைய உடம்பு தான் ஆலயம் என்று சொல்லுவார். அப்படி இந்த உடம்பு ஆலயமாக இருக்கக்கூடிய உடம்பையும் உள்ளத்தையும் தூய்மையாக வச்சுக்கிட்டோம்னா தான் மனசு மட்டும் இல்லை, உடல் மட்டும் இல்லை, சமூகம் சிறப்பாக இருக்கும். நோய் நொடி இல்லாத வாழ்க்கை தான் சிறந்த வாழ்க்கை. யார் உலகத்தில் பணக்காரன் அப்படின்னா, இந்த உலகத்தில் எந்த விதமான நோய் நொடியும் இல்லாமல் இருக்கவன் தான் பணக்காரன்னு சொல்லுவாங்க. ஒருத்தனுக்கு வந்து கேட்குறாங்க, அவர் மாப்பிள்ளை எப்படி, மாப்பிள்ளை அப்போல்லாம் வந்து என்னென்னு கேட்டால் மாப்பிள்ளைகிட்ட காசு இருக்குது, பணம் இருக்குது, பங்களா இருக்குது, எல்லாம் இருக்குன்னு. இன்றைக்கி என்ன சூழ்நிலைன்னு கேட்டீங்கன்னா எல்லாமே இருக்குது. இங்கே கிராமமாக நகரமானு பேச போகிறாங்க, எல்லாம் வச்சுருக்கிறாரு. ஆனால் கூடவே வியாதியும் வச்சுருக்காரு. ஒன்றும் இல்லை, எந்த வியாதியும் இல்லை, அவருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்கார். திடீர்னு எப்பாவது ஒரு நேரம் வந்து அவருக்கு லேசாக வளப்பு மாதிரி வரும், வேறு எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா தான் இருக்கார். வளப்பு அப்படியா? அது எப்போலேருந்து? அதே ஒரு தடவை வயிற்று வலிக்கு ஆப்ரேஷன் பண்ண போனார், அப்போலேருந்து வயிற்று வலியா? அது என்ன, அது கிட்னியில் கல் இருக்குன்னு சொன்னாங்க, டெஸ்ட் பண்ண போனார், அப்போலேருந்து அந்த பிரச்சனை. கிட்னியில் கல் இருக்கா? ஆமாங்க, ஒரு நாள் திடீர்னு இருந்திருந்தாப்புல அட்டாக்குன்ட்டாங்க, அப்புறம் போய் பார்த்துட்டு வந்தார், அதுக்கு பிறகு தாங்க. இப்போ எல்லா வியாதியுமே இருக்குது, அவருக்கு இல்லாத வியாதி எதுவுமே இல்லை. இப்படி ஒரு மனிதன் எவன் ஒருவன் ஆரோக்கியமானவன் என்று சொன்னால் நோய் நொடி இல்லாத வாழ்க்கை வாழக்கூடியவன் தான் ஆரோக்கியமானவன். நல்ல அற்புதமான மக்கள், நல்ல சந்தோஷமா இருக்கு. இவ்வளோ பேர் நீங்கள் சேர்ந்து உட்கார்ந்து இந்த மாதிரியான நிகழ்ச்சியை நாங்கள் நடத்தி 2 வருஷம் ஆச்சு. நல்லா அருமையாக கைதட்டுங்க பார்ப்போம் எல்லாரும் சத்தமாக. ஏன்னா பட்டிமன்றம் 2-3 வருஷத்தை தாண்டிடுச்சு நாங்கள் நடத்தி. ஒரு 10 நாளைக்கு முன்னாடி ஒரு ஊருக்கு பட்டிமன்றத்துக்கு போனோம். நல்ல மக்கள், தொலைக்காட்சியில் பேசுகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க பாட்டுக்கு மிஷின் மாதிரி உட்காந்துருப்பாங்க, நாங்கள் பாட்டுக்கு பேசிகிட்டு இருப்போம். ஆனால் இங்கே தான் உயிரோட்டமாக நீங்கள் ரசிக்கக்கூடிய நல்ல மக்கள் முன்னிலையில் நாங்கள் வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். என்ன நடக்குது மேடையில் என்னன்னே தெரியாமல் ஒரு 15 நாள் திருவிழாவில் ஒரு நாள் பாட்டு கச்சேரி, ஒரு நாள் ஆட்டம் பாட்டம், ஒரு நாள் நாடகம், ஒரு நாள் கரகாட்டம், இப்படி எல்லாம் நடக்கும். அதுலேயும் நாங்கள் ஒரு நாள் பட்டிமன்றம் நடத்துவோம். இப்படி கள்ளங்கூடம் இல்லாத வெள்ளை உள்ளம் படைத்த மக்கள் வாழக்கூடிய இந்த மாதிரியான மேடைகளிலே தான் நல்ல நிகழ்ச்சிகளை சந்தோஷமாக நாங்கள் பண்ண முடியும். ஒரு 10 நாளைக்கு முன்னாடி ஒரு ஊருக்கு போனோம். இங்கே சொன்னார்ல ஒருத்தர், தீர்ப்பு கரெக்டாக இருக்கணும், அதில் நாங்கள் கரெக்டாக இருப்போம் அப்படின்னு. அங்கேயே அப்படி தான், ஓ ஆட்டோக்காரங்களுக்கு மாலையை போடுங்க, துண்டை போடுங்க. ஆட்டோக்காரங்களா? முதல்ல மேடையில் உட்காந்துருக்க ஆளுக்கு பூராத்துக்கு முதல்ல துண்டை போடுங்கன்னு ஒரு ஆள் சொன்னார். அப்புறம் இன்னொரு ஆள் அவங்கள 2-3 பேர் ஏறி வந்து இப்பொழுது தலைவர் அவர்களுக்கு பொன்னாடை, நாங்கள்லாம் இவங்கெல்லாம் வந்து உட்காந்துருக்காங்கல்ல, முதல்ல அவங்களுக்கு போடுங்கப்பா அப்படின்னாரு ஒரு ஆள். ஆட்டக்காரங்களை முதல்ல போடுங்கப்பா. யாரும் வந்து எதுக்கு வந்திருக்காங்கன்னே தெரியல, பாவம் அவங்களுக்கு எப்போதுமே ஆட்டக்காரங்க தான். ஒரு ஆள் சொன்னார், எப்பா முதல்ல நடிகர்களுக்கு மரியாதை பண்ணுங்கப்பா, என்னென்ன பேருங்கிறீங்க எங்களுக்கு, ஆட்டக்காரங்க அப்புறம் நடிகர்கள் எல்லா பேரும் உண்டு எங்களுக்கு. இந்த வேதாரண்யம் பக்கம் ஒரு நிகழ்ச்சிக்கு போனோம் ஒரு 4-5 வருஷம் முன்னாடி. ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு விதமான அனுபவம் கிடைக்கும் அந்த மேடைகளில் மட்டும். எங்களை அறிமுகப்படுத்தும் போது போன வருஷம் சாலமன் பாப்பையா வந்தார், அதுக்கு முதல் வருஷம் ஞானசம்பந்தம் வந்தார், அதுக்கு முதல் வருஷம் பெரிய பெரிய பட்டிமன்ற நடுவர்கள்லாம் வந்தாங்க, இந்த வருஷம் தங்க ரவிசங்கர் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்துவாங்க. அந்த ஊரில் ஒருத்தர் அறிமுகப்படுத்தும் போதே,
இப்பொழுது இந்த மேடையில் மரியாதைக்குரிய தங்க ரவிசங்கர் அவர்கள் வந்திருக்கிறார்கள். போன வருடம் ஒரு பட்டிமன்ற நடுவரை அடித்து பின்னாடியே துரத்தினோம்.
பின்னாடியே துரத்துனீங்களா?
ரிவேஸில் போட, ரிவேஸில்
பின்னாடியே போயிருக்காரு. அந்த இதே மாதிரி தான் வயங்காடு, எனக்கு அந்த ஞாபகம் வந்துருச்சு. மெயின் ரோட்டில் இருந்து வந்து உள்ளே வந்து வயங்காட்டுக்குள்ள ரோடு, ஒத்தடி ரோடு, அந்த ரோட்டில் வந்து ஒரு வாகனமெல்லாம் வர முடியாது, போக முடியாது. அப்படியே வந்து அப்படியே வந்திருக்கு. அவர் ஒன்றும் இல்லை, ஒரு மைக் ஆன் பண்ணி விட்டு பாவம் பேசியிருக்காரு. தண்ணி கேட்டிருக்காரு, தண்ணி கொடுக்கல போல். அது ரொம்ப நேரம் இப்போ வேதாரண்யம் பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா 12 மணிக்கு ஆரம்பித்து விடிய காலம் 5 மணிக்கு தான் முடிப்பாங்க நிகழ்ச்சியை. போய் நம்ம படுத்துற வேண்டியதான் பெட்டை போட்டு. இங்கே இடையங்காட்டில் பரவாயில்ல, 10:30க்கெல்லாம் ஆரம்பிச்சிருக்கீங்க வெள்ளனையை, எப்படி விடியறதுக்குள்ள முடிச்சிருவோம், கவலைப்படாதீங்க. அதனால் அவர் தண்ணி கேட்டிருக்காரு, தண்ணி கொடுக்கலன்னே அவர் வாட்டுக்கு ஏதோ லூஸ் டாக் பண்ணிட்டார். மைக் ஆனில் இருந்தது தெரியாமல் ஊர் ஊரம் கேட்டுச்சு. என்னென்னமோ வார்த்தையில் நல்லா பொன்மொழிகள்லாம் பேசிட்டார் போல். கீழே இருந்து கல்லை விட்டாங்க, நைஸாக கீழே இறங்கி காரில் ஏற்றி பின்னாடியே ஓடுறா ஓடுறா ஓடுறான்னு. அது மாதிரி அதை ஞாபகப்படுத்துகிறாங்க. ஏன் இதை இப்போ என்னட்ட சொல்கிறீங்க அப்படின்னா, இல்லை அது மாதிரியெல்லாம் அந்த நடுவர் கிடையாது, ரொம்ப அருமையாக பேசுவார் அப்படின்னு சொல்லி. அதனால் இந்த மாதிரியான ஒரு பல அனுபவங்கள் உண்டு எங்களுக்கு மேடையில். நிறைய விஷயங்களை வந்து நாங்கள் இந்த மேடையில் நாங்கள் கண்டிருக்கிறோம். ஆனால் நம்முடைய இடையங்காட்டை பொறுத்தவரையில் நல்ல ஊர், நல்ல மக்கள், இப்படி இவ்வளவு ஆண்களும் பெண்களும் செட் பண்ணி எல்லாரும் இளங்கோ வந்து வர சொல்லி எல்லாரும் வந்துட்டு எங்கள் ஊராளுக்கு அப்புறம் வந்ததுக்கப்புறம் நீங்கள் நிகழ்ச்சி ஆரம்பிச்சாருன்னு சொல்லி சொன்னார். அந்த அளவிற்கு எல்லோரும் வருகை தந்து இந்த நிகழ்ச்சியை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஏன்னா பட்டிமன்றத்தை வந்து ரசிக்கக்கூடிய மக்கள் எப்போதுமே நல்ல ரசனை உள்ளவர்களாகத்தான் இருக்க முடியும். வேற கலைகள் மாதிரி நாங்கள் எதிர்ச்சியெல்லாம் ஆட முடியாது. வேற கலைகள்லாம் இப்போ ஆடுவாங்க. சில ஊர்கள் அதையும் கேட்பாங்க, இந்த பிள்ளையெல்லாம் என்ன பண்ண போகுது, உட்கார வச்சுக்கிட்டே இருக்கியே, என் இடையில ரெண்டு ஆட்டம் குத்தாட்டம் போடக்கூடாதா, ஆடல் பாடல் பட்டிமன்றம் நடத்தக்கூடாதா அப்படிலாம் கேட்பாங்க. பேச்சாளர்கள் வந்து உற்சாகப்படுத்துறது. இப்போ நீங்கள் கை தட்டினோன்னா கை தட்டினீங்கல்ல, ஒரு சில ஊர்களில் கையும் தட்ட மாட்டாங்க, கை தட்டால தட்டம் விட மாட்டாங்க, அப்படியே உட்காந்துருப்பாங்க. யாராவது ரெண்டு வயசான பெரியம்மா கை தட்டினா, பேசாமல் இருந்த பிள்ளை எவ்வளோ அழகாக பேசிக்கிட்டு இருக்கு, கை தட்டு சும்மா இருக்கு, உனக்கு கிண்டலாக இருக்கு அப்படின்னு. அப்படியான ஒரு ஊர் பேசிட்டு இறங்கி வந்தால் நம்ம தம்பி ஒரு ஊரில் பேசிட்டு இறங்கி போனா போல ஒரு அம்மா இறந்து வச்சு அங்கே போயிருக்காரு. போன உடனே சந்தோஷ்கிட்ட வந்து சந்தோஷ் கேட்டிருக்காரு, எப்படி இறந்துச்சு அப்படின்னு. அன்னைக்கு போன வாரம் நீ பட்டிமன்றம் பேசினீல்ல, உன் பேச்சை கேட்டு வந்ததுதான், அன்னைக்கு படுத்தவங்க தான், அதோட ஒப்பிட்டு கம்பேர் பண்ணுறது, உன் பேச்சை கேட்டு வந்த வாக்கில் செத்து போச்சு கிளவி அப்படின்னு. இப்படி ஏதாவது உற்சாகமாக ரெண்டு விஷயத்த நல்லா பேசினாலும் பேசாட்டி பரவ அருமையாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. ஒரு சில பேர் இருக்கான் நல்லா தான் பேசுனீங்க, அவனுக்கு மனசு வராது. ஒரே வார்த்தை தான், பட்டிமன்றம் எப்படி, பட்டிமன்றம் நல்லா இருந்துச்சு, சரி என்னென்ன இப்போ என்னையா சொல்ல வர்ற, நல்லா இருக்கேலா அப்படின்னா நல்லா இருக்கேன் அப்படிங்கிறதுக்கு நல்லா இருக்கேன், மாப்பிள்ளை நல்ல மனுஷனா, மாப்பிள்ளை நல்ல மனுஷன், மாப்பிள்ளையோட அப்பா நல்லா இல்ல, மாப்பிள்ளையோட அப்பா நல்லா ஆளு, ஆனால் வந்து என்னென்ன அதில் வந்து இப்படி நோனாட்டம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க ஒரு சில பேர். ஆனால் எந்த விதமான விஷயங்களையும் நினைக்காமல் கள்ளங்கபடம் இல்லாமல் இறுதி வரையில் வந்தோம் பார்த்தோம் சென்றோம் என்று செல்லக்கூடிய தெருக்கூட்டங்களாக இல்லாமல் இறுதி வரையில் அமைதியாக இருந்து பார்த்து ரசிக்கக்கூடிய தெருக்கூட்டங்களாக இந்த மேடை முன்னால் அமர்ந்திருக்கக்கூடிய எங்கள் அனைவரையும் நான் காண்கின்றேன்.
நல்ல அற்புதமான தலைப்பு இன்னைக்கு பட்டிமன்றத்துக்கு. மன நிறைவான வாழ்க்கை என்பது கிராமத்து வாழ்க்கையா அல்லது நகரத்து வாழ்க்கையா? இந்த தலைப்பை நீங்கள் தான், நான் ஒரு 10 தலைப்பு கொடுக்கும் போது இந்த தலைப்பை கொடுத்தாங்க. கிராமங்களிலா நகரங்களிலா மகிழ்ச்சியான வாழ்க்கை எங்கே இருக்கிறது? கிராமப்புறங்களிலா அல்லது தீர்ப்பெல்லாம் வந்து கரெக்டாக இருக்கும், கவலைப்படாதீங்க. அது சொல்கிறார் அண்ணே, தீர்ப்பை உழைச்சிட்டு களைச்சி போய் கொஞ்சோண்டு சாப்பிட்டுட்டு உற்சாகமாக உட்காந்துருக்காது, பரவாயில்ல, எந்த கெட்டவளும் இருக்காது, ரொம்ப நேர்மையான டீ டோட்டலாக இருப்பான். ஆனால் பயங்கரமான இன்டர்நேஷ்னல் கிரிமினலாக இருப்பான். நம்மளால ஒரு குவார்ட்டரை உள்ள விட்டு பிசாம படுத்துருவான், ஒரு பிரச்சனை இல்லை. இப்படி தான் வந்து ஒரு பாலக்கட்டையில் உட்காந்து ஒரு ஊரில் எப்போ பார்த்தாலும் டெய்லி குடிச்சிக்கிட்டே நம்ம பசங்க, சின்ன பசங்க ஒரு 10 பேர் உட்காந்துருப்பான். அவங்களை கூப்பிட்டு வச்சு ஏதாவது சந்தோஷம் திருத்தி போய் ஏதாவது அவங்கள திருத்துவோமேன்னு பார்த்து கூப்பிட்டு வச்சு, ஏன் தம்பி என்ன வயசாகுது உங்களுக்கு? இல்லை சார், மாப்பிள்ளை சிங்கப்பூர் போனால் பார்ட்டி வச்சான் சார். சரி போய் தொலைங்கடா. மறுபடியும் அதில் போகிறோம், திரும்பவும் மறுவாரம் ஞாயிற்றுக்கிழமை அதே மாதிரி உட்காந்துருக்காங்க. டேய் என்னடா நீங்களும் திருந்தவே மாட்டேன். இல்லை சார், அது மாப்பிள்ளைக்கு தேதி வச்சாங்க நேற்று, அது ஒரு சும்மா ஒரு சின்ன அது மாதிரி. சரி ரைட்டு ஓகே போயாச்சு. அப்புறம் திரும்ப ஒரு 4 நாள் கழிச்சு அதே மாதிரி 10 மணிக்கு ராத்திரி அங்கே அதே பாலக்கட்டையில் உட்காந்துருக்காங்க. என்ன கேட்டால் என்ன சொல்கிறாங்க? ஒன்றும் இல்லை சார், என்னை பெற்று வளர்த்தது வேணால் எங்கள் அப்பா அம்மா இருக்கலாம், என்னை வந்து உருவாக்குனது, ஆனால் எனக்கு முழுக்க முழுக்க எல்லாமே எங்கள் பாட்டி தான் சார். அது செத்து போச்சு சார், பாட்டி செத்து போச்சு, அதனால் குடிச்சாங்க. திரும்ப ஒரு 5 நாள் பார்க்குறேன், அதே மாதிரி உட்காந்துருக்காங்க. என்னடா சொல்ல போறியே, இப்போ என்ன சொல்ல போறீங்கன்னு கேட்டால் எந்திரிச்சு வந்து கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. ஐயோ சார், இது என்னத்தை சார் நாங்கள் சொல்கிறது, என்னையா என்ன ஏதாவது சொல்லு, அதான் தயாராக வச்சிருப்பிய ரெடிமேடா அப்படின்னா. ஒன்றும் இல்லை சார், இப்படி அநியாயமாக குடிக்கிறமேங்கிறத நினச்சி நினச்சி கவலையில் குடிக்கிறேன் சார். இப்படி ஏதாவது ஒரு சறுக்கு சொல்லிக்கிட்டே தான் இருக்கான் நாட்டில். நிறைய மேடைகளில் இதை சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். ஆனாலும் அது ஒன்றும் எதுக்கு யோசிக்கிற மாதிரி இல்லை. இதை பற்றி பேசினா வந்துட்டார் யோசிக்கிற வெள்ளைக்காரன், வா அறா பாடுறா அப்பா சாமி நம்ம குடிக்கிறதில்லை அப்படின்னு சொல்கிறது வெளியே சொன்னால் ரொம்ப கேவலமாக இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணி பார்க்குறேன், அவ்வளோதான். நல்ல அற்புதமான கிராமமா நகரமா என்கிற தலைப்பு, மகிழ்ச்சியான வாழ்க்கை மன நிறைவான வாழ்க்கை எங்கே இருக்குது அப்படிங்கிற தலைப்பு, கிராமங்கள்லையா நகரங்கள்லையா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொரோனாவில் பிழைக்கிறதுக்காக சீமைக்கு போகிறோம், திருப்பூருக்கு போகிறோம், கோயம்புத்தூருக்கு போகிறோம், சென்னைக்கு போகிறோம், பெங்களூர் போகிறோம், டெல்லி போகிறோம், மும்பை போகிறோம். ஆனால் இந்த கொரோனா நம்ம எல்லாம் கடுமையாக சோதித்த போது, வீட்டை விட்டே வெளியே போக முடியாத ஒரு காலகட்டம் வந்த போது, சூழ்நிலை வந்த போது, எல்லாரும் பைய தூக்கிட்டு எங்கே இருந்து எங்கே போனா அப்படிங்கிறத நீங்கள் நினச்சி பாருங்க. கிராமங்களில் உள்ளவன் நகரத்துக்கு போனான்னா, நகரத்தில் உள்ளவன் கிராமத்துக்கு, ட்ரெயினில் ஸ்டேஷனில் இடம் இல்லை, ஏரோப்ளேனில் ஏறுறதுக்கு டிக்கெட் கிடைக்கல, பஸ் ஸ்டாண்டில் இடம் கிடைக்கல, பூரா பேரும் பைய தூக்கிட்டு ஆபத்து வரும்போது எல்லாரும் அவன் குருவிகள்லாம் பறவைகள்லாம் அந்த கூட்டுக்கு செல்ற மாதிரி நகரத்தில் இருந்தவங்க பூரா அவங்களுடைய வீட்டுக்கு கிராமங்களை நோக்கி வந்த சூழலை நாம் பார்த்தோம் கொரோனா காலகட்டத்தில்.
ஆக கிராமத்தில் வந்து என்ன பண்ணோம், நம்ம பாதுகாப்பாக இருந்தோம். கிராமங்களில் பத்திரமா இருந்துக்கிட்டோம், எந்த பிரச்சனையும் இல்லை. அப்பாடா வீட்டுக்கு வந்தாச்சுடா, இனிமேல் ஒரு பிரச்சனையும் இல்லை. போகவே முடியலை, வாகனங்களில் போக முடியல. அங்கனக்கு என்ன நிறுத்துறாங்க, பாஸ் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. பாஸ் இல்லையா அப்படி போங்கங்கிறாங்க. கடுமையான பிரச்சனை, நெருக்கடி. இப்போ நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு கிராமத்துக்கு, எப்படியாவது நம்ம கஞ்சி குடிச்சிடலாம். கிராமங்களுக்கு வந்தால் எப்படியாவது நம்ம கஞ்சி குடிச்சிடலாம். கஞ்சிக்கு மட்டும்தான் உத்தரவாதம் இருக்கும் கிராமத்தில். பிழைப்புக்கு உத்தரவாதம் கிராமத்தில் இருக்குமா? பேசுவதற்காக கவிஞர்கள் வந்திருக்கார்கள். நகரங்களில் என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது, நகரங்களில் எந்த அளவிற்கு இன்னைக்கு தொழில்நுட்ப விஞ்ஞான புரட்சி, அதி தொழில்நுட்ப விஞ்ஞான புரட்சி. இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமை பார்த்துவிட்டு பழனிலேருந்து முடி வெட்டுறது கோயம்புத்தூர் போகிறாங்க. சைடு கட்டிங்கன்னு போடுறாங்க, சொல்கிறாங்க என்னமோ சைடு கட்டிங்க. அந்த சைடில் அப்படியே சரிச்சிட்றாங்க பயலுக்கு பூரா, புள்ளிங்க புள்ளிங்க பூரா அப்படியே சரிச்சிட்றான். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் நாங்கள்லாம் முடி நரைச்சிச்சுன்னா டை அடிப்போம் கருப்பு கலரில். இப்போ என்ன செய்கிறாங்க, கருப்பு முடியை வெள்ளையாக்குறாங்க. கருப்பு முடியை வெள்ளையாக டை அடிக்கிறாங்க போய். அதுக்கு என்ன பெப்பர், அது என்னது பெப்பர் சால்ட்டா, அதுக்கு பேர் பெப்பர் சால்ட்டா, தலையோடைய ஸ்டைல் அது. இப்போ இன்னொருத்தர் இருக்கார், அவர் அரபி குத்துங்கிறாங்க. அவரை பற்றி எதாவது பேசுனா மயங்கி ரெண்டு பேரும் என்னை கும்மாங்குத்து குத்திடுவாங்க போல. இவங்க ரெண்டு பேருமே தலை ரசிகர்கள். ஏன் டேய் அப்பா கேர்ஃபுல்லாக அப்படிங்கிறாங்க. ஒன்றுமே பண்ண முடியலை. ஆனாலும் கூட அந்த நடிகர் அந்த அஜித் வந்து உண்மையிலே பாராட்டணும். அந்த சமீபத்தில் வந்த படத்தில் கடுமையான வாகன விபத்தில் வந்து இன்னைக்கு பல இளைஞர்கள் வந்து அந்த வாகன விபத்துக்கு ஆளாகி ராத்திரி 12 மணி 1 மணி 2 மணி வரைக்கும் என்ன தான் பண்ணுறாங்கன்னு தெரியல. டர்ற டர்ற டர்றன்னு பைக்கில் எதுக்கு தான் தெரிஞ்சு அலைகிறாங்கன்னு தெரியல, அவ்வளோ விபத்து. அந்த படத்தில் அவரை வந்து ஒரு பைக் ரேஸ் சீனில் வந்து ஹெல்மெட் இல்லாமல் நடிங்க சார், அப்போ தான் உங்கள் முகம் பளிச்சுன்னு தெரியும் சொல்லும்போது, முடியாது, நிஜ வாழ்க்கையிலும் படத்திலும் நான் ஹெல்மெட் அணியாமல் நான் பைக் ஓட்டுவதில்லை அப்படின்னு சொல்லி படத்தில் கூட ஹெல்மெட் போட்டு நடித்த நடிகர் அந்த அஜித். அதனால் அவரை நம்ம பாராட்டணும். இப்படி இன்னைக்கு இன்ஸ்டாகிராம், இன்னைக்கு யூடியூப், இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் மீடியா பயங்கரமாக போயிட்டு இருக்கு. இந்த டிஜிட்டல் இப்போல்லாம் அந்த காலத்தில் நாங்கள் வந்து 45 46 வயசில் பார்த்த அந்த செல்லை இன்னைக்கு 16 17 வயசு பையன் பார்த்துக்கிட்டு இருக்கான், தடவிட்டே இருக்கான். பயங்கரமான கூட்டத்திலெல்லாம் பார்த்தீங்கன்னா சத்தம் கிடுகிடுத்து போகும். ஒரு 50 பேர் 100 பேர் 200 பேர் இருந்தால் நம்ம இருக்க முடியாது. ஆனால் இன்னைக்கு எவ்வளோ கூட்டம் இருந்தாலும் தனித்தனியாக உட்காந்து தடவிட்டே இருக்காங்க. அவன் அவனும் அவன் பாட்டுக்கு எந்த பிரச்சனையும் யாரும் அமைதியாக இருன்னு சொல்ல வேண்டியதில்லை. அவன் பாட்டுக்கு தடவிட்டே இருக்கான், அவன் பாட்டுக்கு தனித்தனியாக தடவிட்டே இருக்கான். ஸோ இப்படியான ஒரு சூழல் கிராமங்களே நகரங்கள் இருக்குது. நல்ல உறவு, கலாச்சாரம், பண்பாடு, தாய்மை, மனைவி, குடும்பம், இது எல்லாத்தையும் எங்கே வந்து சந்தோஷமாக பார்க்க முடியுது? கிராமங்கள்லையா நகரங்கள்லையா? இப்போ குடும்பம் அப்படின்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மனைவியினுடைய மகத்துவம், தாயினுடைய மகத்துவம். ஒரு மனிதன் வந்து முழுமையடைகிறது எங்கே? கல்யாணம் பண்ணதுக்கு பிறகுதான். அந்த குடும்ப உறவு முறைகள்லாம் எங்கே சந்தோஷம்? கிராமங்களில் தருதா நகரத்தில் தருதா? ஒரு கவிஞன் ஒரு பாட்டில் சொன்னா, கோவில் இல்லை என்றால் தெய்வம் இல்லை, கோவில் இல்லை என்றால் தெய்வம் இல்லை, கண்ணில் நீ இல்லையே இங்கு நானும் இல்லை. பிறந்த ஒரு இளைஞன் நகரத்துக்கு போனானா என்ன ஆவான்? நகரத்தில் இருக்கக்கூடிய ஒரு இளைஞன் கிராமத்துக்கு வந்தா என்ன ஆவான்? சென்னையில் பார்த்தீங்கன்னா கூவாந்துக்கிற ஓரத்தில் நெருக்கி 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 ஒரு 2000 3000 4000 10,000 வீடுகள் இருக்கும். அவங்க ஒரு ரூமு தான் இருக்கும், ஒரு கிச்சன் தான் இருக்கும். அவங்க எங்கே கக்கூஸ் போகிறாங்க, எங்கே குளிக்கிறாங்கன்னு யாருக்குமே தெரியாது. நம்ம கிராமங்களில் பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 1.5 ஏக்கர் 2 ஏக்கர் 4 ஏக்கர் 10 ஏக்கர் தோட்டத்துக்குள்ள ஒரு வீட்டை கட்டி வச்சு ஜாலியாக தெரியும். ஆனால் அவனை வாடா ஒரு 1 லட்ச ரூபா காசும் ஒரு 4 சென்ட் 5 சென்ட் 10 சென்ட் இடமும் தர்றேன், எங்கிட்ட கிராமத்தை நோக்கி வந்து வீட்டை கட்டிட்டு ஜாலியாக குடியிறான்னா வரமாட்டான்.
அவன் அதுக்குள்ளே தான் என்ன பண்ணினுக்கிறானியா, அவனுக்கு என்னதியா, உனக்கு என்னதியா, உனக்கு என்னத்துக்கு இந்த வேலை, உனக்கு நீ போய் கும்னிரு, உங்கள் ஊருக்கு போனியா ஊட்டாண்ட போய் கஞ்சி குச்சி கம்முனிரு, என்ன என்னத்துக்கு நான் என்ன கேட்டுன்னு இருக்கிறேன், என்னத்துக்கு கேட்டுன்னு இருக்கிறேன்?
ஒன்றுமே பேச முடியாது. ஏன் இதுக்குள்ளே இந்த நாத்தத்துக்குள்ளே சாக்கடைகளே உங்கள் குடும்பத்தை நடத்துறியல, கொஞ்சம் நல்லா இருக்கலாமே பிரியானா இருக்க மாட்டான். அவன் அதுக்குள்ளேயே தான் இருப்பான். பாம்பேயில் இருந்தாலும் சரி, கல்கத்தாவில் வந்து அந்த அடுக்குமாடியில் அந்த பொட்டியில் அந்த நெருக்கடியில் அதுக்குள்ளே அப்படியே இருக்கணும், ஒட்டி ஒட்டி அதுக்குள்ளே இருந்தால் மட்டும்தான். இந்த கொரோனா காலகட்டத்தில் நாங்கள் 5 ஸ்டார் ஹோட்டலில் போய் ரொம்ப ஜாலியாக இருந்தோம் ஒரு 3-4 மாதம். ஏன்னா 35,000 ரூபா ஒரு நாளைக்கு வாடகை வாங்குற அந்த 5 ஸ்டார் ஹோட்டலில் வெறும் 1000 ரூபா 1500 இப்படி யாருமே ஆளே இல்லை. மொச்ச வாடை அடித்து கிடந்துச்சு அந்த கொரோனா. சென்னை கூட ஸ்டார் ஹோட்டல் கூட பாருங்க, பல ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் வேலை செய்யக்கூடிய இந்த ஸ்டார் ஹோட்டல் சும்மா அப்படியே காத்தோடி போய் கிடந்துச்சு. நாங்கெல்லாம் போய் சும்மா அரண்மனையில் குருவி குஞ்சு அப்பப்போ போய் நடமாடுற மாதிரி நாங்கள் போயிட்டு வந்தோம். அந்த மாதிரி நகரங்களில் இருப்பவர்கள் நகரத்தை விட்டு கிராமத்துக்கு வரமாட்டார்கள். கிராம வாழ்க்கை வாழ்பவர்கள் கிராமத்தை விட்டு நகரங்களுக்கு செல்ல மாட்டார்கள். இது அவங்கவுங்க அந்தந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய அந்த சந்தோஷத்தை அனுபவித்துக் கொண்டு அப்படி அப்படியே இருப்பாங்க. இதில் எது நல்ல வாழ்க்கை, எது உண்மையான சந்தோஷம் என்று பேசுவதற்காக கவிஞர்கள் வந்திருக்கிறார்கள். இந்த கொரோனா காலகட்டங்களில் நல்ல மனிதர்கள் எல்லாம் நிறைய பேர் எல்லா மேடைகளிலும் நம்ம சொல்லி கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு கூட பரவாயில்லை, 2020 இந்த நோயினுடைய தாக்கம் எந்த அளவுக்கு வீரியமாக இருக்கிறது என்று தெரியாத காலகட்டங்களில் பக்கத்தில் நின்று பேசுறதுக்கே பயப்பட்டோம். யாராவது ஒருத்தன் டீயை குடிச்சிட்டு அச்சுன்னு துப்புனான்னா ஒரு 14 நாளைக்கு நமக்கு தூக்கமே வராது. ஐயோ நமக்கு வந்திருக்குமா என்னவோ தெரியலையே, 14 நாள் கழிச்சுல தெரியும். பீடியை குடிச்சிட்டு ஒருத்தன் ஊதுனானா நம்ம முகத்தில் பட்டுருச்சு, ஐயோ. எனக்கு வந்து கொரோனா காலத்தில் அனைத்து சிம்டம்ஸ் இருந்துச்சு. காய்ச்சல் அடிச்சிச்சு, தலைவலி இருந்துச்சு, கை கால் கடுத்துச்சு, தும்மல் வந்துச்சு, எல்லா சிம்டம்ஸ் இருந்துச்சு. அப்போ என் பொண்டாட்டி சொன்னா, ஐயோ அந்த நெட்டை எடுத்து அல்லது பேப்பர் எடுத்து அல்லது ஏதாவது யூடியூப்பில் போய் பாரு, கொரோனாவில் ஏற்கனவே கொரோனாவுக்கான அறிகுறியில் 4 அறிகுறி உனக்கு இருக்குங்கிற, மொத்தமாக எத்தனை அறிகுறி இருக்குன்னு பாரு, மிச்சம் அறிகுறியும் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதையும் நினச்சிக்கிட்டு அந்த அறிகுறியும் உனக்கு இருக்குன்னு நினச்சிக்கிட்டு போய் பெட்டில் படுத்துக்க, போயா முதல்ல, போயா முதல்ல. கனடாவிலேருந்து இந்த கொரோனா காலத்தில் ஒருத்தர் வர்றாரு, 16 வருஷம் கழிச்சு ஊருக்கு. அப்போ அந்த அம்மா என்னுடைய நண்பர், அந்த அம்மா சொல்லுது, சார் தயவு செஞ்சு என் வீட்டுக்காரர் புதுக்கோட்டையில் ஒரு 14 நாளைக்கு இருந்துட்டு வர சொல்லுங்கள் சார். 14 வருஷம் கழிச்சு வர்றாரு அவர். என்னம்மா எவ்வளோ ஆசை ஆசையாக வீட்டுக்காரர் வர்றாரு. இல்லை சார் பரவாயில்ல சார், புருஷனாவது ஒன்றாவது, முதல்ல உசுறு முக்கியம் சார் இருக்குது அந்த பொம்பளை.
உயிரோட இருந்தா தான் சார் புருஷன். 14 நாள் கழிச்சு வர சொல்லுங்க, 16 நாள் கழிச்சு வரையில அவருக்கு கொரோனா இல்லைன்னா வரட்டும். இப்படி நிறைய சவால்களோடு நாம் வாழ்ந்த காலம். இதுல நகரம் கிராமம் வேறுபாடே கிடையாது. நிறைய மருத்துவர்கள் தங்களுடைய உயிரை தியாகம் செய்திருக்கிறார்கள். நிறைய மருத்துவ இளைஞர்கள், காவல்துறை அதிகாரிகள், அரசு அலுவலர்கள், சமூகவாதிகள், நம்மள மாதிரி பொதுமக்கள் நிறைய பேர் தன்னலம் பார்க்காமல் பிறருக்காக இந்த கொரோனா காலகட்டங்களில் எத்தனையோ பேர் வந்து உதவி இருக்கிறார்கள். தமிழர்களுடைய இந்தியர்களுடைய அந்த உதவி செய்யக்கூடிய மனப்பான்மையை நம்ம பார்த்தோம். எத்தனையோ பேர், எத்தனை தாய்மார்கள், செவிலியர்கள் எல்லாம் கை குழந்தையை விட்டுட்டு அவங்க அந்த 6 மணி நேரம் அந்த உடையை போட்டுக்கிட்டு அவங்க அதுக்குள்ள படுற பாடு, எத்தனையோ பேர் உயிரை தியாகம் செய்திருக்கிறார்கள். அந்த தியாகிகளுக்கெல்லாம் இந்த நேரத்திலே நாம் இந்த மேடையிலே நாம் ஒரு வீர வணக்கத்தை செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம்.